வணக்கம். இன்றைய செய்திகள். ஆணவ படுகொலை என்பது தமிழகத்திற்கு தலைக்குனிவு. ஆணவ படுகொலையை எதிர்த்து தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் கூறி வருகிறோம். தமிழகத்தில் நெல்லை கவின் கொலை போன்று ஆணவ படுகொலை இனிமேல் நடக்காமல் காவல்துறை பார்த்து கொள்ள வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் யாரையும் விட்டுவிடக் கூடாது. ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டசபையை கூட்டி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளவே பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்துள்ளார் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உயரிய லட்சியத்துடன் கோவையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி எழுச்சி பயணத்தை துவக்கினேன். எழுச்சி பயணத்திற்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் அளித்து வரும் பேராதரவிலும் அவர்களின் அளவற்ற அன்பிலும் மிகுந்த மகிழ்ச்சியுற்றேன். எனக்கு அளித்த வரவேற்பிற்கு திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு தமிழக மக்களாகிய உங்களுக்கு நல்லாட்சியை வழங்குவதே நான் தெரிவிக்கும் நன்றிக்கு நிகரானது. கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக்கியதுதான் இந்த ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசின் சாதனை. மக்களின் தேவைகளை ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்யும் அதிமுகவின் நல்லாட்சி அமையும். தமிழக மக்கள் வாழ்வு உயரும். அதுவரை நான் ஓயப் போவதில்லை. ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை வீழ்த்துவோம். பை பை ஸ்டாலின் என்று அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். தமிழக காங்கிரஸில் மாவட்ட தலைவர்களுக்கு தெரியாமல் 19க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மகளிர் காங்கிரஸ் தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இதனால் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு அவர்களை அழைக்க மாட்டோம் என மாவட்ட தலைவர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இது கட்சிக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவராக சையத் ஹசீனா ஓராண்டுக்கு முன் நியமிக்கப்பட்டார். பின் மகளிர் காங்கிரஸ் கலைக்கப்பட்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை நடத்த அகில இந்திய தலைமை உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் நிர்வாகிகளுக்கு மகளிர் அணியில் தலைவர் பதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து காஞ்சிபுரம், சிதம்பரம், சேலம், வேலூர், திருச்சி, மதுரை, நாகர்கோவில், விருதுநகர் உட்பட 19 மாவட்டங்களில் மகளிர் அணிக்கு புதிய தலைவர்களை சையத் ஹசீனா நியமித்துள்ளார். இந்த நியமனங்கள் எதுவும் காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த அவர்கள் மகளிர் காங்கிரசார் தன்னிச்சையாக நியமித்த புதிய தலைவர்களை கட்சி நிகழ்ச்சிக்கு அழைக்க மாட்டோம் என போர்க்கொடி தூக்கியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்த 4 பேர் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்த நல்லாட்டூரில் நடந்த குடும்ப நண்பர் ஒருவரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்களது கார் புளிய மரத்தில் மோதியதில் பெண் உட்பட 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர்.
தி.மு.க எம்.எல்.ஏ மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி தி.மு.க எம்பியின் ஆதரவாளர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சங்கம்பட்டியில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் திமுகவை சேர்ந்த எம்.பி தங்க தமிழ்ச்செல்வன், ஆண்டிப்பட்டி தி.மு.க எம்.எல்.ஏ மகாராஜன் இருவரும் மேடையிலேயே ஒருவருக்கொருவர் முட்டா பயலே, ராஸ்கல் என ஒருமையில் திட்டிக் கொண்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் முன் நடந்த இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஆண்டிப்பட்டியில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக தி.மு.க நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். ஆண்டிப்பட்டி கிழக்கு மேற்கு ஒன்றியம் பேரூர் கழகம் என்ற பெயரில் அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேல் மக்கள் பணியில் ஈடுபடும் எம்.பி தங்க தமிழ்ச்செல்வனை ஒருமையில் பேசி அவமதித்த எம்.எல்.ஏ மகாராஜன் மன்னிப்பு கேட்க வேண்டும், கட்சியினரை மதிக்காத மகாராஜன் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக போஸ்டர் ஒட்ட மகாராஜன் தரப்பினரும் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. எம்.பி எம்.எல்.ஏ மோதலில் திமுகவினரே போஸ்டர் ஒட்டியது கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை சேர்ந்தவர்கள்தான் ஒட்டினாரா அல்லது வேறு யாராவது ஒட்டினாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் இந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டே செல்லக்கூடாது என்பதற்காக இரு தரப்பிடமும் கட்சி தலைமையில் இருந்து பேசியிருப்பதாக கூறியுள்ளனர். போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமார் குடும்பத்திற்கு அதிமுக சார்பில் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அவரது குடும்பத்தினரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த 30ஆம் தேதி சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அதிமுக சார்பாக நிதி உதவி வழங்குவதாக தெரிவித்தார். அதன்படி 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அஜித்குமாரின் தாய் மாலதியிடம் அதிமுக மாவட்ட செயலர் செந்தில்நாதன் வழங்கியுள்ளார். உண்மையான அதிமுக தொண்டர்களை மனம் புழுங்குகிற வகையில் அடிப்படை கொள்கைகள் ஏதுமற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி வரை சென்று மண்டியிட்டு பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார் என்று முதலமைச்சர் mkstalin கூறியுள்ளார். திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் தினமும் மாநில உரிமைகளுக்கான போராட்டம்தான். முந்தைய அதிமுக ஆட்சியில் நீட் தேர்வு, உதய் மின் திட்டம், சொத்து வரி உள்ளிட்ட மத்திய அரசின் வஞ்சக திட்டங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததால் தமிழகம் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. தமிழகத்தின் நலன் மீது கொஞ்சமும் அக்கறையில்லாத அதிமுக தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து வருகிறது என்றும், சேராத இடம் தன்னில் சேர்ந்து தீராத பழி சுமந்தபடி ஊர் ஊராக பயணித்து பொய்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழை காக்கவும் தமிழகத்தின் உரிமைகளை மீட்கவும் கருணாநிதி வழியில் உறுதியுடனும் தெளிவுடனும் திமுக தன் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்றும், ஆகஸ்ட் 7ஆம் தேதி கருணாநிதி நினைவு நாளில் அவரது நினைவிடம் நோக்கி நடக்கும் அமைதி பேரணியில் வணக்கம் செலுத்துவோம் என்றும் முதலமைச்சர் mkstalin கட்சி தொண்டர்களுக்கு கூறியுள்ளார்.
திமுகவுடன் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கள்ள உறவு வைத்திருந்தார். சட்டசபையில் அவர் பேசும்போது கருணாநிதி படத்தை தன் பூஜை அறையில் வைத்திருந்ததாக கூறினார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறியுள்ளார். அத்துடன் அன்றைக்கு ஏற்படுத்திய கள்ள உறவை இன்று நிஜப்படுத்தியுள்ளார். இது அதிமுகவுக்கு லாபம், அவருக்கு அழிவு. அவர் தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டார். அவர் செல்லா காசு, அவரை பற்றி பேச வேண்டியது எதுவும் இல்லை என்றும் தனித்தே ஆட்சி அமைக்கும் தலைவராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளார். இருமொழி கொள்கையை அதிமுக விட்டுக் கொடுக்காது. பாஜகவுடன் கூட்டணியாக இருந்தாலும் அதிமுகவுக்கான கொள்கை கோட்பாடுகளில் என்றைக்கும் சமரசம் கிடையாது என்றும் பொன்னையன் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் இருந்து கனத்த இதயத்துடன் வெளியேறியுள்ளார். அவருடன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் தன் முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் விசுவாசி அவர். எனவே ஜெயலலிதாவின் தொண்டர்கள் மனம் வருந்தும் முடிவை ஒருபோதும் எடுக்க மாட்டார். பன்னீர்செல்வம் கடந்த 7 ஆண்டுகளாக பாஜகவுடன் உறவில் இருந்தவர். அவர் தன் ஆதங்கத்தை சொல்லியுள்ளார். என்னை பொறுத்தவரை அவர் திமுக பக்கம் செல்லும் முடிவை எடுக்க மாட்டார் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். பிரதம மந்திரியின் பெரும் திட்டத்தின் கீழ் பழங்குடியினருக்கு வீடுகள் கட்ட 69.28 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.